தேவ சமூகத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பல மொழிகள் இருக்கலாம், பல பெயர்கள் இருக்கலாம், ஆனால் யூதருடைய ராஜா அது யாஷ்வா மட்டும்தான். அல்லேலூயா. யூதருடைய ராஜா யாரு? யாஷ்வா மட்டும்தான். சிலர் வந்து யெகோஷுவா தான் கடவுளுடைய பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. யெகோஷுவா தான். யெகோஷுவான்னு அங்க இருக்காது, யாவாஷுவான்னு இருக்கும். யாவாஷுவான்னு இருக்கும். அது யாரோட பேர்னா யோசுவாவுடைய பேர். சிலர் சொல் வாதிடுவாங்க, ஏய் கடவுளுடைய பேர் யாசுவாவே இல்லை யெகோஷுவா அப்படின்ட்டு. எங்க இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான் பழைய ஏற்பாட்டிலேயே இருக்கு. பழைய ஏற்பாட்டில் இருக்காது அது. எப்படி பழைய ஏற்பாட்டில் இருக்கும்? கபிரியேல் தூதன் வந்து தான் கொடுக்கணும். இல்ல இல்ல பழைய ஏற்பாட்டிலேயே இருக்கு. நாங்கள் கடலுக்குள் தேடின போது அங்கு கண்டடைக்கப்பட்ட தேவ புஸ்தகத்தில் கூட யெகோஷுவா என்று இருக்கிறது அப்படிமா. இவன் கண்டுபிடிச்சு என்ன தெரியுமா? பழைய ஏற்பாடை பழைய ஏற்பாடை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு அங்க யோசுவான்னு ஒரு கேரக்டர் இருக்கும் இல்ல, ஐயா பாருப்பா யெகோஷுவான்னு இருக்கு. அப்ப எப்படி கிரேக்கத்தில் ஈசோஸ் ஈசோஸ் என்று சொல்லி யோசுவாவுக்கும் இயேசுவுக்கும் ஒரே பேர் இருக்கோ, அதே மாதிரிதான் இன்று ஒரு கூட்டம் யோசுவாவினுடைய பெயரும் கடவுளுடைய பெயரும் ஒண்ணுதான், ரெண்டும் யெகோசுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யெகோசுவாவை நீங்க கேட்டாலே அங்கேருந்து தான் ஆரம்பிப்பான். யெகோசுவா பழைய ஏற்பாட்டில் ஒரு யெகோசுவா, புதிய ஏற்பாட்டில் ஒரு யெகோசுவா. பழைய ஏற்பாட்டிலேயே யெகோசுவா வந்துட்டாருன்னா அந்த நாமத்திலேயே ரட்சிப்பு வந்துடணுமே. ஆனால் இங்க என்ன சொன்னாரு? இந்த நாமம் வானத்திலும் பூமியிலும் என்னது சகல முழங்கால்களும் முடங்கும்படியாக கொடுக்கப்பட்ட நாமம் இது. நான் என் பிதாவின் நாமத்தில் வந்திருக்கிறேன். அப்ப அங்கேயே பிதாவின் நாமத்தில் வந்துட்டானா? அப்ப இதெல்லாம் சிக்கல். இதெல்லாம் என்ன இல்ல, விட தெரியாத கேள்வி இல்ல. தெரிஞ்சாலும் ஏத்துக்க மாட்டோம். யாசுவான்னு சொல்ல மாட்டான்டா. எனக்கெல்லாம் ஒரு தெரிஞ்ச நம்பர் இருக்கார் வால்டர்ன்ட்டு. அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு தெளிவா தெரியும் யாசுவா தான் தேவன்னு தெரியும், எவரையும் தெரியும், ஓரளவுக்கு தெரியும். இப்ப என்ன பிரச்சனை, யாசுவான்னு சொல்லிட்டா மறுபடியும் எங்க போனோம்? டேனியல் சொல்ற மாதிரி சொல்லணுமே, கஷ்டமா போயிருவேன். நம்ம சண்டை போட்டிருக்கோம். அப்ப நம்ம யெகோசுவான்னு சொன்னாதான் நமக்கு ஒரு டீம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப இருக்கு. சிலர் இயேசுன்னு சொல்றவனுக்கே தெரியும் எபிரேயத்தில் யாசுவா தான், அதை தான் சொல்லணும்னு. ஆனா சொல்றதுக்கு வாய் வர மாட்டேங்குது. என்ன காரணம்? நான் கடவுளுடைய ஆளா இருக்கணும்னு யாரும் விரும்பல, என்கிட்ட ஆள் இருக்கணும்னு விரும்புறோம். எனக்கு என்ன வேணும்? ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறோம்.